என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தார் இந்த வருஷத்துக்கு?
ஆராய முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். யோபு 9:9.
ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பிச்சிட்டாரா? யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் கிரியை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு?
அல்லேலூயா.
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 வசனத்தை யாரெல்லாம் டெய்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களோ அவங்க வாழ்க்கையில சில கிரியை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். என் குரல் கொஞ்சம் சரியில்லை, அதனால தயவா என்ன பொறுத்து கொள்ளும்படி நான் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம எல்லாரும் இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். தேவன் நம்மோடு கூட பேசும்படியாக, நம்முடைய இருதயத்தின் ஆழம் அவரை நோக்கி கூப்பிடும்படியா, அவர் செய்து வந்த எல்லா நன்மைகளையும் ஒரு விசை நாம் நினைத்து பார்க்கும்படியா, கடந்த வருஷம் முழுவதும் எத்தனை பொல்லாங்குகள், எத்தனை ஆபத்துகள், எத்தனை விதமான சூழ்நிலைகள், நாம நினைச்சு கூட பார்க்க முடியாத, கிரகித்து கூட பார்க்க முடியாத பெரிய காரியங்களை 2024ஆம் ஆண்டினுடைய 31ஆம் தேதி வரையிலும் ஆண்டவர் செய்து முடித்திருக்கிறார். இந்த வருடத்துல ஆண்டவர் சொல்றார், நீ எண்ணி முடியாத, உன் நினைவுல கூட தோன்றாத, ஆராய்ந்து பார்க்க கூட முடியாத, உன் புத்திக்கு எட்டாத, இந்த உலகத்தின் சிருஷ்டிப்பின் நாளிலே இருந்து செய்யப்படாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் உன்னுடைய வாழ்விலே ஆண்டவர் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். அதனுடைய ஆசீர்வாதங்களை இந்த வருஷத்துல நாம் ஒவ்வொருவரும் புசித்துக் கொள்ளத்தக்கதாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவரே, ஒரு புது வருடத்தை எங்களுக்கு நன்மையால் முடி சூட்டி, எங்கள் வாயை திருப்தியாக்கி, ஆண்டவரே எங்கள் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு, எங்களை எல்லா தீமைக்கும் விலக்கி கடந்து காக்கிற பட்சியை போல எங்களை பாதுகாத்து எங்களை வழி நடத்துகிற எங்கள் நல்ல தகப்பன் ஆண்டவர், எங்களை தாய் போல தேற்றி தந்தை போல தூக்கி சுமக்கிற எங்கள் ஜீவனுள்ள தேவன் ஆண்டவர், உமக்கே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை ஆண்டவரே எங்கள் வாழ்வாய் மாறி போக ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் கேட்கிறவர்களாய் அல்ல, அதை பார்க்கிறவர்களாய் அல்ல, அதன்படி வாழ்கிறவர்களாய் எங்களை உருமாற்றி எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் ஜீவனுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென், ஆமென், ஆமென். சத்தம் பார்க்கலாமா? இன்னும் சத்தமா? பைபிள்ல அழகா இந்த செய்தியில சொன்னேன். பைபிள் அழகா ஒரு வசனம் இருக்கு. என்னன்னா, ஆதி அன்பு, ஆதி அன்பு என்ன ஆயிடுச்சா? என்ன ஆயிடுச்சு? வெளிப்படுத்தின விசேஷத்துல நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை உன் பேரில் ஒரு குறை உண்டு. ஆண்டவர் அதை சொல்லும் போது நம்ம நினைக்கிறோம் அது ஒரு கண்டிப்பா ஒரு பெரம்பை கையில எடுத்துட்டு தன்னுடைய சிங்காசனத்துல உட்கார்ந்துட்டு செங்கோலை கையில குடிச்சிட்டு ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டுட்ட. இப்படி சொன்னா எப்படி இருக்கும்? பயமா இருக்கும்ல. ஆண்டவர் அந்த டோன்ல சொல்லல. ஆண்டவர் எப்படி சொல்றாரா, தன்னுடைய இருதயம் கசந்து போகப்பட்டு மனமெல்லாம் நொறுங்கி போய், நீ என் மேல ஆதியில எவ்வளோ அன்பா இருந்த மகளே, ஆதியில நீ எவ்வளவு அழகான கிரியைகளை எனக்காக செய்து கொண்டிருந்த மகளே, ஆனா இப்போ உன் ஆதி அன்பு எங்க? நீ எந்த நிலையில இருந்தியோ அதே இடத்துல உன்னை கொண்டு வந்து நிறுத்தி அந்த ஆதி அன்பை கொண்டு நீ செய்த கிரியைகளை திரும்பவும் துவக்கு என்றார். ஆமென். ஆதியில வாசித்த வேத வசனங்கள், ஆதியிலே ஆண்டவரை துதித்து பாடின உன் பாடல்கள், அவரை துதித்த உன் வாய், அவருக்கு நன்றி சொன்ன உன் வாய், அவருக்காக எந்த இடத்துல வேணாலும் தைரியமா நின்று நான் சாட்சி சொல்வேன்னு சொன்ன உன் கால்கள், நீ வீதியில நடக்கும் போது ரட்சிக்கப்பட்ட புதிதில நீ கொண்டிருந்த ஆனந்த சந்தோஷம் அது எங்கன்னு ஆண்டவர் கேட்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து கேட்கிறேன், அது எங்க? அது எங்கேயோ ஒரு இடத்துல தொலைந்து போயிருக்குல்ல, அதை திரும்ப கொண்டு வா. இந்த வருஷத்தை உனக்கு நான் நன்மையால் முடிசூட்டுவேன். ஆமென். இந்த வருஷத்துல நீ எதிர்பார்க்கிற அந்த எண்ணி முடியாத அதிசயங்களை நீ பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரிடத்துல நீ கொண்டிருந்த அந்த ஆதி அன்புக்கு திரும்பி வர. ஆமென். ஆமென். எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? அந்த ஆதி அன்பை நான் திரும்ப கொடுப்பேன் ஆண்டவரே. நேற்று இருந்ததை விட இன்னைக்கு அதிகமா நேசிப்பேன் ஆண்டவரே. நான் நேற்று செஞ்சதை விட இன்னைக்கு அதிகமா கிரியை செய்வேன் ஆண்டவரே. நேற்று நான் சபைக்கு வந்ததை விட இன்னைக்கு இன்னும் சந்தோஷமா நான் வருவேன் ஆண்டவரே அப்படின்னு யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோமோ ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டார் என்றார். ஆமென்.